ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங் haram கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தது பென்டென்ட் வச்ச மாதிரியான ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறது வந்து ஃபுல்லாக இந்த யூ டைப்பில் உங்களுக்கு டாலர் இல்லாமல் ஃபுல்லாக இந்த மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன். இது எல்லாமே கேரளா பேட்டர்ன் தான் உங்களுக்கு. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஹாரம்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 36 இன்ச்சஸ் வரைக்கும் வேணும்னாலும் நல்லா லாங்காக வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. 36 இன்ச் வரைக்கும் வேணும்னாலும் லாங்காக இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து புக்கிங் போட்டுக்கலாம். என்ன மாடல் என்ன டிசைன் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீடியோவில் இன்னொரு ஆஃபர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். எனி haram புக் பண்ணுறவங்களுக்கு ஆஃப்டர் பேமெண்ட் உங்களுக்கு வந்து இதுக்கு மேட்சிங்காக போடுற மாதிரியான மைக்ரோ பிளேட்டிங்கில் வரக்கூடிய bangle collection any 2 pair உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். 2 ஜோடி வளையல் உங்களுக்கு வந்து இந்த haram புக் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த haram டிசைன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து டாலர் இல்லாத மாதிரி இருக்கக்கூடிய haram கலெக்ஷன் 1 கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடியது. 1 கிராம் ஃபார்மிங் அப்படின்னாலே வந்து பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய டிசைன். நம்ம கோல்டு நெக்லஸ் வச்சுருந்தோம்னா கூட இது ஒரு haram வாங்கி கூட போட்டோம்னா ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் தெரியவே தெரியாது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் போட்டுட்டு வியர் பண்ணிட்டு போகிறதுக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த haram பொறுத்த வரைக்கும் நல்லா 30 இன்ச்சஸ் வரைக்கும் வேணாலும் லென்த் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா லாங்கான haram பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா லாங்காக பட்டையாக நல்லா யூ டைப்பில் வரக்கூடிய haram பேட்டர்ன் இது உங்களுக்கு. இந்த மாதிரி mango pattern Kerala type model உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலக்காய் செட்டு சென்டரில் வந்து வச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பீஸு. இப்போ ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷனே இதுதான். கோல்டு ஜுவல்லரிஸில் கூட இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் கோல்டு jewellery கூட இது போடும்போது சுத்தமாக வித்தியாசமே தெரியாது. அதுதான் இது வந்து 1 கிராம் ஃபார்மிங்க்கான ஸ்பெஷாலிட்டியை பார்க்குறக்கு அப்படியே தங்க மாதிரியே தெரியக்கூடிய டிசைன். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2100 வருதுங்க. 2100 ரூபாய் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த haram புக் பண்ணுறவங்களுக்கும் எனி 2 pairs bangle வந்து உங்களுக்கு ஃப்ரீ கிடைக்கும். 2 ஜோடி வளையல் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 2100 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. பார்க்கக்கூடிய கேரளா மாடல் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். 36 இன்ச்சஸ் வரைக்கும் 36 இன்ச்சஸ் வரைக்கும் வேணாலும் நல்லா லாங்காக உங்களுக்கு haram கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். இந்த மாடலில் உங்களுக்கு எத்தனை இன்ச் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். 36, 38, 40 இன்ச் வரைக்கும் வேணும்னாலும் உங்களுக்கு இந்த haram கிடைக்கும். 40 இன்ச் அப்படியெல்லாம் போகும்போது ஆர்டர் பேசிஸில் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். 38 அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுக்க முடியும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்.
ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இல்லை 36 40 இன்ச் வரைக்கெல்லாம் ஆர்டர் பேசிஸில் பண்ணுறீங்கனாலும் வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நான் டிசைன்ஸ் காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த haram வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 பட்டை 3 பட்டைன்னு சொல்லி இதில் வரும். இது எல்லாமே ஃபார்மிங் பார்த்தீங்கன்னா இதில் இந்த 3 பால்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க தெரியுங்களா? இதுலேயே 2 பால்ஸ் வச்ச மாதிரி 3 பால்ஸ் வச்ச மாதிரி நிறைய டிசைன்ஸ் வரும். ஸோ இது வந்து 3 பட்டை வச்ச மாதிரி இருக்குது. நல்ல கிராண்டான haram தான் இது. நார்மலாக உங்களுக்கு 28 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வரும். 28 இன்ச் வரைக்கும் லென்த் வரும் உங்களுக்கு. 28 இன்ச்சஸ் வரும். பேக் செயின் எக்ஸ்ட்ரா இருக்குது. வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் வேணாலும் இறக்கி போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இது கூட இயரிங் எக்ஸ்ட்ரா வருது. பேக் சைட் ஸ்க்ரூ பேக் தான். கோல்டு மாதிரியே போடக்கூடிய இயரிங்கோட சேர்த்தி செட் இது. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2800 ரூபா வருது. வித் இயரிங்கோட வருது. 3 பட்டை இருக்கிற மாதிரி ப்ளஸ் இந்த மேங்கோவோடு இருக்கக்கூடிய நல்லா பட்டையாக வர மாதிரியான haram 2800 ரூபா வருது. இது பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 2 ஜோடி வளையல் ஃப்ரீயாக கிடைக்கும். இதுக்கு பேமெண்ட் பண்ண உடனே வீடியோ கால் மூலிமா நீங்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட 300 டிசைன்ஸ் பக்கம் நம்மக்கிட்ட வந்து பேங்கிள்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ கால் மூலிமா உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை வந்து புக் பண்ணி எடுத்துக்கலாம். 2800 ரூபா உங்கள் விருப்பப்படியே நீங்கள் செலக்ட் பண்ணி ஃப்ரீ எடுத்துக்கலாம். ஃப்ரீ பேங்கிள்ங்கிறது நாங்கள் கொடுக்குறது கிடையாது. நீங்கள் உங்கள் இஷ்டப்படி செலக்ட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இந்த தடவை செட் பண்ணியிருக்கோம். haram புக் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். 2800 ரூபா இந்த ஹாரமோட ப்ரைஸ் வருது. வேணுங்கிறவங்க இதுக்கு பேமெண்ட் போட்ட உடனே வீடியோ கால் மூலிமா நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். 2800 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்களா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நம்ம பென்டென்ட் இல்லாமல் ஒரு மேங்கோ haram பார்த்தீங்களா, அதை விட இது வந்து நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி பேட்டர்ன். இது வந்து 3 பட்டை இடையில வச்சு அதுக்கப்புறம் ஃபுல்லாக மேங்கோ பேட்டர்ன் அந்த மாதிரி இருக்கும். மேங்கோவில் ஃபுல்லாக கட்டிங் கொடுத்துருப்பாங்க. 1 கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடிய பீசஸ் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய பீசஸ். உங்களுக்கு நல்லா கிராண்டாக தெரியக்கூடிய பீஸ் தான். இது மாதிரி ஹாரமெல்லாம் வந்து நீங்கள் பாலக்காய் செட்டெல்லாம் கூட வச்சு போட்டிங்கன்னா அப்படியே கேரளா மாடல் ஃபினிஷிங்கில் நீங்கள் ஒரு பீஸ் போடுற மாதிரியே இருக்கும். இந்த ஹாரம்லேயும் உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வேணும்னாலும் நாங்கள் இன்ச்சஸில் 30 இன்ச், 34 இன்ச்சு, 36 இன்ச்சு உங்களுக்கு எத்தனை இன்ச் வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த ஹாரமோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2200 வருது. ஸோ இதை பை பண்ணுறவங்களுக்கும் ஆஸ் யூஷுவல் 2 ஜோடி வளையல் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். ஸோ வேணுங்கிறவங்க இதுக்கு புக்கிங் போட்ட உடனே வீடியோ கால் மூலியமாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த பேங்கில் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இந்த haram வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ஹாரமோட ப்ரைஸு 2200 வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. 2200 ப்ளஸ் ஷிப்பிங்க.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய haram கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் வரக்கூடியது தான். இது வந்து 32 இன்ச் இருக்கக்கூடிய haram, 32 இன்ச்சஸ் இருக்கக்கூடிய haram, நல்லா லாங்காக இருக்கக்கூடிய haram இது. டாலர் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டாலர் பேட்டர்ன் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய டிசைன் இது எல்லாமே உங்களுக்கு. இதில் வரக்கூடிய மேங்கோவில் உங்களுக்கு கட்டிங் டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. 3 பட்டை டிசைன் வச்சு ப்ளஸ் மேங்கோ இருக்கங்காட்டி நல்லா கிராண்டாக தெரியக்கூடிய டிசைன் பேட்டர்ன் தான். லாங்கான haram 32 இன்ச் வருங்க, 32 இன்ச்சஸ் வரும். நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு கீழே வர மாதிரி இருக்கும். நல்ல லாங் haram. கொஞ்சம் வந்து குண்டாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி haram ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. பொதுவாகவே கேரளா சைடெல்லாம் haram வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாங்காக போடுவாங்க. அதுக்கு உள்ளே வந்து நல்லா 3 லேயர்ஸ் 4 லேயர்ஸ் போட்டிருப்பாங்க இந்த மாதிரி ஹாரமெல்லாம் வியர் பண்ணும்போது. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2400 மட்டும்தான் வருது. 2400 ரூபா தான். 32 இன்ச் haram 2400 ரூபா மட்டும்தான் வருது. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். இந்த ப்ரைஸ்க்கு வெளியில் நீங்கள் எங்கேயுமே பார்க்கவே முடியாது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃபரும் கொடுத்துருக்கோம். 2 ஜோடி வளையல் உங்களுக்கு இது கூட ஃப்ரீயாக கிடச்சிரும். ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். இந்த haram ப்ளஸ் 2 ஜோடி வளையல் அதோ எல்லாமே சேர்த்து 2400 ரூபா தான் உங்களுக்கு ப்ரைஸ் வருதுங்கும்போது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்னே சொல்லலாம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 2400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.